இந்த வீடியோவை தவறவிடாதீர்கள். தெரியாமலேயே உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த ஒரு நாள் வந்து கொண்டே இருக்கிறது. இது டிசம்பர் 10, கார்த்திகை மாதம் உதயயோக சஷ்டி. இந்த நாள் மிகவும் புனிதமானது. இந்த நாளை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். இந்த உதயயோக சஷ்டி வெறும் 10 ரூபாய், 10 ரூபாய் ஒரு பொருளில் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா வேண்டுதல்களையும் கொண்டு வந்து சேரும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்ப்பவர்கள் பெரும் பாக்கியசாலிகள். உடனே முருகனின் அருள் பெற என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கவனமாக கேளுங்கள். முருகன் பக்தராக தான் கண்டிப்பாக நீங்கள் இருப்பீர்கள். ஒரு லைக் போடுங்க, குடும்பத்தோடு ஷேர் செய்யுங்க. சஷ்டியை இருந்தால் அகப்பையில் வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் ஒரு பழமொழி. முருகன் அருள் இருந்தால் போதும், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் நிம்மதி, கடன், வேலை, திருமணம், குடும்ப தகராறு, சொத்து பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். டிசம்பர் 10ஆம் தேதி 10 ரூபாய்க்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஒரு எலுமிச்சை பழம் எடுத்து வாங்கின்னு வந்து முருகன் காலடியில் வைத்து உன் வேண்டுதல்களை மனதார நினைத்து பின்னர் அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து விடுங்கள். பின்னர் அந்த எலுமிச்சை பழத்தை மறுநாள் 11ஆம் தேதி குடும்பத்தோடு ஜூஸ் போட்டு குடித்து விடுங்கள். புனிதமான செயல். இந்த வேண்டுதல்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். உங்களுக்கு செய்வினை சூனியம் எது இருந்தாலும் விலகிடும். குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் வராது. நீங்கள் நினைத்தவாறே நினைத்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த முருகன் உங்களுக்கு கூடவே இருப்பார், கண்டிப்பாக இருப்பேன். என்னை நம்புங்கள். என் மேல் நம்பிக்கை இருந்தால் முருகா போற்றி என்று பதிவிடுங்கள். இல்லை என்னுடைய பேர் ஏதாவது ஒன்றை பதிவிட்டு அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த புனிதமான நாளை அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சின்ன ஒரு ஷேர் தான், கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வெற்றி.